Hey guys, welcome to my channel. Yes, இந்த சுசுகி வேகனார் ஸ்ட்ரிங்ரே பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இந்த வேகனார் ஸ்டிங்ரே நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அது ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு ஒரு மாதம் எவ்வளோ படி கட்ட வேண்டி இருக்குது. அப்படி ஐம்பத்தி நாலு மாதமும் கட்டி முடித்தா லீசிங் காசு மட்டும் எவ்வளோ வருமென்று சொல்லியும், அப்புறம் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு அப்புறம் லீசிங் காசு இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த காருடைய பெறுமதி எவ்வளோ வருமென்று சொல்லியெல்லாம் ஃபுல் க்ளீனாக நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாகவே சொல்ல போகிறேன். வாங்க இந்த சுசுக்கி வேகனாரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Car பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவல், செம்ம க்ளீனாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாம் சொன்ன பிறகு நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் தாரேன். அதை விட என்னுடைய சேனல் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேட்கவே தெரியலை. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே என்னோடய சேனல் மெம்பர்ஸுக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் நான் அவங்களுக்கு அப்லோட் பண்ணி கொண்டிருப்பேன். என்னோடய வார வெஹிக்கிள், அவங்களோட கண்டாக்ட் நம்பர், ஓனர் நம்பர் எல்லாமே என்னுடைய சேனல் மெம்பர்ஸுக்கு மட்டும் நான் கொடுத்து கொண்டிருப்பேன். உங்களோட வீடியோ இதில் நான் போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய சேனல் மெம்பராக என்னுடைய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இந்த வெஹிக்கிள் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு விற்பனைக்காக நிற்கிது. ஹைப்ரிட் குட் கண்டிஷனில் எந்த விதமான அரியர்ஸ் ஒன்றும் இல்லாமல் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இந்த வெஹிக்கிள் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்களோட கையில் நீங்கள் கேஷாக கொடுக்க வேண்டியது இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் கையில் கேஷாக கொடுக்கணும். Twenty two lakh seventy five thousand நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக அவருக்கு கையில் கொடுக்கணும். ஓகே, மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனமாக கேளுங்க. மிச்சம் உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் படி ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு நீங்கள் லீசிங் கட்ட வேண்டி இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா படி ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இந்த லீசிங் மட்டும் இவ்வளோ காலத்துக்கு கட்டினா அது அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு ஃபுல் டோட்டல் பார்த்தா நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபா கட்டணும். இந்த வெஹிக்கிள்கிட்ட ஃபுல் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லீசிங் கட்ட வேண்டியிருக்கிற காசு மற்றும் அவர்கிட்ட கையில் நீங்கள் கொடுக்குற காசு இந்த ரெண்டையும் கூட்டினா இந்த வாகனத்தோட ஃபுல் அமௌண்ட் எவ்வளோண்டு வரும். ஓகே, அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு இந்த வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு கேஷாக கொடுக்குற எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ப்ளஸ் உங்களுக்கு லீசிங் கட்ட வேண்டி இருக்கிற மொத்த தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டாயிரம். இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வார மொத்த பெறுமதி எழுபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம், seventy two lakhs forty three thousand இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ். ப்ரைஸ் கூட குறைய என்று சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் வாகனம் விற்பனை செய்ய இருக்கிறவங்க என்னுடைய சேனலுக்கு வாகனத்தை விற்பனை சொல்லி செய்ய சொல்லி தருவாங்க. நான் அவங்கள்ட்ட விற்பனை செய்கிறதுக்கான ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவேன். வாங்கிட்டு நான் ப்ரொமோஷன் மாதிரி அந்த வீடியோ அவங்க வாகனங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸை போட்டு நான் ப்ரொமோஷன் மாதிரி என்னுடைய சேனலில் நான் செய்து கொடுப்பேன். அவங்க சொல்கிற ப்ரைஸை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. சேல் பண்ணுறதுக்கான ப்ரொமோஷன் அமௌண்ட் மட்டும்தான் நான் வாங்குறது. மற்றபடி அவங்க சொல்கிற ப்ரைஸை அப்படியே உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நம்பர் கேட்டு நீங்கள் ப்ரைஸை குறைக்கிறது அது உங்களுடைய டேலண்ட்டு, அது ஒரு உங்களுடைய திறமை. கால் பண்ணி அவருக்கு கதைச்சு இந்த வாரத்தை ப்ரைஸ் குறைக்கிற பற்றி கதைக்கலாம். வழமையான வீடியோவில் சொல்ல சொல்கிறதான் ப்ரைஸ் சொன்னோன்னே ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லாமல் அவங்களோட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கிற இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் அது நீங்கள் கேஷாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட் தானே. அதை நீங்கள் வேணுமெண்டா கேட்டு கொடுக்குற காசை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். அல்ல லீசிங் ஐம்பத்தி நாலு மாதம் கட்ட வேண்டி இருக்கிறத இன்னும் குயிக்காக நீங்கள் கட்டுவீங்க, உங்கள்கிட்ட வசதி இருக்குன்னு சொன்னால் காசை அதிகமாக கட்டி இந்த மாதத்தை குறைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுலேயும் சின்ன அமௌண்ட் உங்களுக்கு மிச்சமாகும். லீசிங் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் ஒரு லீசிங் கம்பெனிக்காரவங்கள்ட்ட காய்ச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் என்னோட அவங்க தருவாங்க. ஓகே ப்ரோ, இந்த பைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம், லீசிங்கேயுமே நான் கண்டினியூ பண்ண போகிறேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக இதை விற்பனை செய்யறக்கிட்ட நம்பரை தாரேன். நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னு சொன்னால் இதை விட உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட் இருக்குது.